வறுக்க வேண்டிய பொருள் வந்து மிளகு, சீரகம், சோம்பு மூணுமே ஒரு ஒரு ஸ்பூன். கொஞ்சம் செவக்க வறுப்பட்டோன்னா மிளகா அடுத்தது வறுக்கணும். போட்டுறணும், நல்லா செவக்க வறுப்படணும். இது பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிளகா, சுருள் மிளகா ஒரு 3, காஞ்ச மிளகா ஒரு 2 போட்டிருக்கேன். எப்படி இருந்தாலும் மிளகாத்தூள் போட போகிறோம். சுருள் மிளகா உங்களுக்கு காரம் இருக்காது, காஞ்ச மிளகா மட்டும் தான் கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் கொஞ்சம் காரம் போட்டு தான் ஆகணும். இதை முதல் இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பவுட்ரு பண்ணணும். கொஞ்சம் நான் அதிகமாக வறுத்துட்டேன் மிளகாயை. இந்த மாதிரி வறுக்க வேணாம், கொஞ்சம் செவக்கவே வறுத்துக்கோங்க. இதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு 10 பூண்டு பல் பொடியெலாம் ஊற்ற வேணாங்க. இது கொஞ்சம் ட்ரையாக வதக்கிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், இது பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சம் ட்ரையாக வதக்கிக்கிட்டு அதுலேயே போட்டு பவுட்ரு பண்ணிடணும். கொஞ்சம் கலர் மாறி இருக்கும், இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்துடலாம். அதில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப பவுட்ரு ஆக வேணாம், நைஸாக வேண்டாங்க, கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தாவே போதும். பச்சை கருவேப்பிலை போட்டு இதுவும் ஒரு சுற்று. பார்த்திங்கன்னா எல்லாமே ட்ரையாக தான் இருக்கும் பாருங்கள், குறை குறைன்னு தான் இருக்கும். அதே மாதிரி பச்சை கருவேப்பிலையும் கொஞ்சம் ஒரே ஒரு சுற்று சுற்றினா போதும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் வேணுன்னா ஊற்றிக்கலாம், வேண்டான்னா விட்டலாம். ஏன்னா நெய் ஊற்றுனீங்கன்னா அந்த சாதம் ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். அது சாதத்தை சாஃப்டாக வேறு ஆக்கிரும் அந்த நெய். இப்போ எண்ணெயும் நெய்யும் ஊற்றிருக்கேங்க. 4 டேபிள் ஸ்பூன் கிட்டே எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அப்படி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து நெய் எண்ணெயெல்லாம் ரொம்ப கம்மியாக போடுறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி கம்மியாக ஊற்றி கூட பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் சாதம். 2 பச்சை மிளகா, 2 வெங்காயம் நல்லா வதக்கலாம். எதுவுமே தாளிக்கலைங்க. நான் 2 பச்சை மிளகா 2 வெங்காயம் தான் போட்டிருக்கேன், எதுவுமே தாளிக்கலை. இது கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு, லைட்டாக இந்த அளவு செவந்துருச்சுன்னா போதும். இது வந்து செவந்தோடனே கத்திரிக்காய் ஒன்றரை அளவுக்கு ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நான் பொடியாக தான் இங்கே வெட்டுவேன், நான் பெருசு பெருசாலாம் வெட்டி போட மாட்டேன். ஏன்னா குழஞ்சாலும் பரவாயில்ல, அந்த சாதத்தில் வந்து அந்த ருசி தனியாக தெரியும், கத்திரிக்காய் சாதத்துக்குன்றதுக்கு ருசி. இப்போ இதுவும் கொஞ்சம் அந்த எண்ணெயிலே வறுபடட்டும். கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு பாருங்கள். இது வதங்கினோடனே இதில் தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு 2 தக்காளி, இல்லை சின்னதாக இருந்தால் கொஞ்சம் 3 தக்காளி இதையும் போட்டு வதக்கலாம். இதில் இந்த தக்காளி வந்து குழையிற அளவுக்கு வதக்கும் போதே இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூளுங்க, வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், ரொம்ப போட்டுறாதீங்க, அப்புறம் மல்லித்தூள் வாசனை ஹெவியாகும், நல்லா இருக்காது. கொஞ்சமாக மல்லித்தூள், அவ்வளோதான். இது தக்காளி குழையிற அளவுக்கு இதை வதக்கிடலாம். உப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க இதுலேயே. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும்தான் இப்போ உப்பு போட்டிருக்கேன். நல்லா வதங்கிருச்சு, ஓரளவு தக்காளி குழஞ்சிருச்சு, நல்லாவே குழஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச பவுடர் எல்லாமே ஓரளவுக்கு வதங்கும் போதே அரை குறையாக வேக வச்சுருக்கேங்க. வேர்க்கடலை ரொம்ப வேக வைக்கல, இந்த நரிச்சு நரிச்சுனே இருக்கும் வேர்க்கடலை, அந்த அளவுக்கு தான் வேக வச்சுருக்கேன். ஏன்னா இதுலேயும் சேர்ந்து வேகும், அப்போ ரொம்ப குழையாமல் இருக்கிறதுக்காக இப்படி வேக வச்சுருக்கேன். இப்போ இதில் தேங்காய் பால் கெட்டியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அரை கிளாஸ் தான் தேங்காய் பால். இங்கே பாருங்கள், அரை கிளாஸ் தேங்காய் பால். நான் 350 கிராம் இப்போ வந்து அரிசி போட்டிருக்கேன். 350 கிராமுக்கு 1.5 அழாக்கு அரிசிங்க. 350 கிராம்னா ஒரு அழாக்கு 2 கிளாஸ் ஊற்றுறேன். தேங்காய் பாலோடு சேர்த்து 2 கிளாஸ் ஊற்றுறேன். இன்னொரு அரை அழாக்கு 1 கிளாஸ் ஊற்றுறேன். மொத்தம் 3 கிளாஸ் தான் தண்ணி ஊற்றுறேன். உங்கள் அரிசிக்கு ஏற்ற மாதிரிங்க. உங்களுக்கு தெரியும் உங்கள் அரிசி வந்து எப்படின்றது. குழஞ்சிரும் இந்த அரிசி, இவ்வளோ தண்ணி ஊற்றினா, இவ்வளோ தண்ணி ஊற்றினா வித விதையாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும் உங்கள் அரிசி எப்படி இருக்குன்றது. அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கங்க. ஏன்னா கொஞ்சம் இது குழையக்கூடாது, கொஞ்சம் குழையவும் கூடாது, அதுக்குன்னு நெத்து நெத்தாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மெத்துன்னு இருக்கணும். அப்போ தான் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது பாருங்கள். இது சாதம் நான் ஊற வைக்கல, ஏன்னா என்னோடய அரிசி ஊற வச்சா குண்டு குண்டாயிருதுங்க. எனக்கு அப்படி சின்ன சின்ன அரிசியாக இருக்கணும், சாதம் சின்ன சின்னதாக இருக்கணும். ஊற வைக்காமல் போட்டால் இந்த சின்ன சின்ன அரிசியாக சாதமாக இருக்குது. அதனால் ஊற வைக்கல, 2 கழுவு கழுவிட்டு போட்டேன், வச்சுட்டேன். இப்போ அரிசியை போட்டுக்கலாம். இதில் சின்ன எலுமிச்சம்பழம், ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம். நான் தயிர்லாம் ஊற்றலை. தயிர் வேணுனாலும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. இப்போ பெரிய ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது வந்து இது எலுமிச்சம்பழம் இது விழுந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான். இதை இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். குக்கர் வெயிட் போட்டுடுறேன். 2 சவுண்டு விட்டுட்டு ஆஃப் பண்ணி விடலாம். இல்லைன்னா ஒரு சவுண்டு விட்டுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு கூட ஆஃப் பண்ணலாம். இதில் எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். எடுக்கிறேன்.
சாதம் பாருங்கள் எப்படி பொல பொலன்னு, கலரும் உங்களுக்கு பயங்கரமாக நல்ல கலர் கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த சாதம் வந்து பிரியாணி மாதிரி இருக்காதுங்க, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த வேர்க்கடலை நடுவில் நடுவில் நரிச்சு நரிச்சுன்னு வாயில் படுறது, கத்திரிக்காயும் குழஞ்சி உங்களுக்கு வாயில் போயிடும். அந்த பெருசு பெருசாக வேணாம், உங்களுக்கு அழகுக்கு வேணால் 2 கத்திரிக்காய் வேணால் வதக்கி மேலே வச்சுக்கலாம் பெருசாக. ஆனால் வந்து இப்படி போட்டிங்கன்னா தான் கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு சாதத்தோடு சேர்ந்துருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கல பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்காது. அதே சமயத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும் சாதம், பொல பொல பொலன்னு இருக்கும். இப்போ கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இது போடுறேன் பாருங்கள், உதிரியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் வந்து சாப்பிடும்போது மெத்துன்னு இருக்கும். கொஞ்சம் சூடாகவே சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் காரம் ஜாஸ்தி தாங்க, நீங்கள் வேணால் கம்மி பண்ணிக்கலாம் கொஞ்சம் காரத்தை.